சித்திரவதை செய்யப்பட்டு. அந்த ஜெயராஜ் என்பவர் எனக்கு 30 ஆண்டு கால பழக்கம், என்னுடைய நண்பர் அவர். அது எப்படியும் 5 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் அந்த 5 ஆண்டு காலமாக இன்றைக்கு அவங்க சிறைச்சாலை இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வழக்கு பதிவு செய்து சிறைச்சாலை அடைச்சிருக்காங்க. அவர் இந்த ஜெயிலிருந்து அப்படியே ஹாயாக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கவலை இல்லாமல் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு அவங்க குற்றவாளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்றைக்கு மனு போடுறாங்க. ஜெயிலிருந்து வெளியே வரக்கு எங்களுக்கு நீங்கள் ஃபெயில் தரணும்னு ஃபெயில் ஆர்டர் கேட்குறாங்க. காவல் நிலைய கொலை 40 நடந்திருக்கு, இதோட சேர்த்து 24 என்ன 39 சொன்னாங்க நேற்று, இல்லையே 39 ஏதோ சொன்னாங்களே. சரி, 30 40 நடந்திருக்குனுங்களா. காவல் நிலையத்தில் சாவு அடித்து கொலை செய்யப்பட்டது. அப்போ கேட்டால் வலிக்கு விழுந்துட்டாங்கம்பாங்க. அப்போ ஒரு கைதியாக ஒருத்தன் ஒரு குற்றவாளியாக போகிறான்னா, குற்றம் சுமத்தப்பட்டு போகிறான்னா அவங்க மட்டும் தான் வலிக்கு விழுறாங்கன்னா, காவல்துறை அதிகாரிகளோ காவலர்களோ யாருக்குமே இதுவரையும் வலிக்கு விழுந்த மாதிரி சரித்திரமே இல்லையே. இதெல்லாம் மிக கண்டிக்கத்தக்கது. கேளுங்க, நீங்கள் வந்து இதில் கையெழுத்து போடலை, என்னுடைய மகன் வந்து யாரும் அடித்து கொல்லலை, இயற்கையான சாவு தான். எந்த முட்டா பயலாக சொல்லுவானா இயற்கையான சாவுன்னு சொல்லி? எத்தனை இடத்துல அங்கே காயம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எத்தனை இடத்துல இருக்காங்க? 18 இடத்துல. 18 இடத்துல ஒரு மனுஷனை அடித்து 5 பேர் சேர்ந்து தாக்கியிருக்காங்களே. இது இப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த தாயார் கேட்குறாங்க, இது திமுகோட கூட்டணி இருக்கிறான் 11 கட்சி, இன்னும் இந்த 11 கட்சிக்காரனும் என்ன வாய் திறக்காம இருக்கான்? எதுக்கு தெரியுமா? வாய் திறந்தா அவன் கொடுக்குற பெட்டி வாங்க முடியாது. இப்போ பெட்டிக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கான், பேரம் பேசிகிட்டு இருக்கான். அடுத்து 2026 தேர்தலில் கூட்டணி கட்சிக்காரன் அவ்வளோ பெட்டி பேசணும், எத்தனை எத்தனை பெட்டி கொடுப்பேன், எத்தனை பெட்டி கொடுப்பேன், எத்தனை சீட்டு கொடுப்பேன்னு பேசிகிட்டு இருக்கான். இதை இந்த அறிக்கை ஏதாவது சொன்னாச்சுன்னா ஐயோ பெட்டி குறைஞ்சி போகுங்கிற மூச்சு விடாமல் இருக்கான். இதுதான் உண்மை நிலை. அதுக்கு ஒரே ஒரு மகன், ஒரு ஆண் மகன் இருக்காருன்னு சொன்னால் இந்த தமிழ்நாட்டிலே தமிழனாக பிறந்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்க ஒரே ஒரு மனிதர் இருக்கிறான் என்றுதான் செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அது குரல் கொடுக்குறாரு.
தாக்கப்பட்டு இறந்திருக்காரு. இது வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது காவல்துறையால் தாக்கப்பட்டது மட்டும் இதை சொல்ல முடியாது. அதாவது கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதான் உண்மை. 5-6 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் சரகத்துக்கு உட்பட்ட பகுதி, அப்படிதானே அந்த ஊர். அப்போ அந்த பகுதியில் உள்ளவர் ஒரு கோயிலில் வந்து பணியாளராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே கொஞ்சம் கால் ஊனமுற்றவர்னு கேள்விப்பட்டேன், அப்படி தானே? அப்படிதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், 27 வயது வாலிபர் அஜித் குமார். அஜித் குமாரா? அஜித் குமார். அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தற்செயலாக வந்து 2 பேர், ஒரு வயசான அம்மாவும் ஒரு மகள் தாய் மகளும் வந்திருக்காங்க. காரில் வந்திருக்காங்க, கோயில் போகணுன்ட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்து நடக்க முடியாதனால ஸ்ட்ரெச்சர் இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த வண்டியில் வந்து தள்ளிட்டு போயிருக்காங்க. அவங்க காரை வந்து பார்க் பண்ணுங்கன்னு சொல்லி சாவி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது அது. அப்போ அவருக்கு கார் ஓட்ட தெரியாது. இன்னொரு பையன் உதவி மூலமாக காரை எடுத்துக்கொண்டு அங்கே கொண்டு பக்கத்தில் கொண்டு விட்டுட்டு பார்க்கிங் விட்டுட்டு பார்க்கில் விட்டுட்டு அவங்க வந்து சாவியை கொடுத்ததாக, திரும்ப வந்து அதே மாதிரி அவன் போயிட்டு திரும்ப கொண்டு விட்டதாக இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க போயிட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, நகை வச்சுருந்தோம் வண்டியில் 10 பவுன் நகை வச்சுருந்தோம், அதை வந்து இந்த பையன் திருடிட்டாங்கிறது தான் அந்த புகார் கொடுத்ததாக சொல்லப்படுது. இது எப்படின்னு நம்ம கேட்டிங்கன்னா, புகார் அவங்க கொடுத்துருக்காங்க, காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை, இதுதான் உண்மை. அங்கே இவங்க என்ன சரி போலீஸார் வந்திருக்காங்க, 4-5 பேர் வந்திருக்காங்க. வந்த உடனே இவங்க பையன்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சாங்க இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே தூக்கி போட்டு கொண்டு போயிருக்காங்க. ஒரு வண்டியில் கூப்பிட்டு போய் ஒரு டெம்போ ட்ராவலராக ஏதோ ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போனான்னு சொல்கிறாங்க. அங்கே போய் கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடித்து சுற்றி சுற்றி வண்டி ஸ்டேஷனுக்கே கூட்டிட்டு போகாமல் சுற்றி சுற்றி அடித்து சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை, அப்படிதான் தெரியுது. அப்போது இது எதனால் என்னாச்சுன்னா, இது நமக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இதில் காவல்துறை வந்து சாதாரண காவலர்கள், அதாவது தலைமை காவலர் அல்லது இரண்டாம் நிலை முதல் நிலை காவலர் இருக்கக்கூடிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க வந்து யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாமா? அது அவளுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? காவல்துறைக்கு ஒருத்தர் புகார் கொடுக்குறார், 2 பேரையும் விசாரிக்கணும். சரி, இவங்க அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க இந்த ஒருதலை பட்சமாக கேட்டிருக்காங்க, அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க போது அவங்க சொன்னாங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறக்காண்டி நாங்கள் ஸ்கேன் பண்ணுறக்காண்டி போனோம். அந்த ஸ்கேன் பண்ணுற அறையில் வந்து நாங்கள் எல்லாமே நகையெல்லாம் போகிற கழட்டி ஒரு பையில் வச்சுருந்தோம். அவங்க போடக்கூடாதுனாங்க, அதனால் வச்சுருந்தோம். அதனால் நாங்கள் வந்து பையில் வச்சுருந்தோம், திரும்ப அங்கே எடுத்து காரில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நகையை கொண்டு வந்தார்கள் என்பது உண்மையா பொய்யா? இது போலீஸ் விசாரணையில் தெரிஞ்சுதா? விசாரிச்சிருக்காங்களா? இல்லை. அவங்க உண்மையிலேயே நகை கொண்டு வந்தார்களா? நகை இருந்ததா? அதை உறுதிப்படுத்தவில்லை. இவங்க என்ன செய்திருக்கணும்? நேரது ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்கணும். ஸ்கேன் எடுத்தாங்க இல்லையா, ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு இவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்கேன் எடுக்கும்போது நகையோடு வந்தாங்களா, இங்கே வச்சு நகையை கலத்தி அந்த பைக்குள் வச்சாங்களான்னு விசாரிக்கல. அது போலீஸ் செய்த மிகப்பெரிய தவறு. கேட்கல, விசாரிக்கல. அவங்கள்ட்டையும் முறை ஏதோ ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, போயிருக்காங்க, நேராக கூட்டி கொண்டு, சரி கூட்டி கொண்டு வச்சிருக்காங்க, நீங்கள் ஸ்டேஷனில் வச்சு முறைப்படி நீ என்ன பண்ணியிருக்கணும், விசாரிச்சிருக்கணும். அல்லது உயர் அதிகாரிகளை வரவழைச்சாவது நீங்கள் விசாரிச்சிருக்கணும். இது என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச பொறுத்தளவு என்ன தெரியுமா, அவங்கள ஏற்கனவே ஒரு பொய் கேஸ் போட்டு அவங்கள வந்து இந்த அம்மா மூலமாக பொய் கேஸ் போட்டு அவங்கள அடித்து துன்புறுத்தி கொலை செய்யணும் நோக்கத்தில் பண்ணாங்களாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி பொதுமக்கள் பக்கத்தில் இதான் இருக்குது. அப்போது இவங்க எதையுமே செய்யலை. ஒரு நாள் பூரா அடித்து சுற்றி சுற்றி வந்திருக்காங்க. அந்த கோயில் பக்கத்துலாம் சுற்றி வந்திருக்காங்க. ஒரு மாட்டு கொட்டகை ஏதோ ஒன்று இருக்குது, அங்கெல்லாம் தூக்கி போட்டு அடிச்சிருக்காங்க. கடைசியாக என்ன சொல்லுவாங்க, கூட வந்த தம்பி என்ன சொல்லுவாங்க, இல்லை அவன் அந்த தம்பி அந்த அவங்க ஏற்றிட்டு போயிருக்காங்க, தம்பி என்ன ஒருத்தனையும் அவங்க ஏற்றிட்டு போயிருக்காங்க, அவங்களே அடிச்சிருக்காங்க. சுற்றி சுற்றி அடிக்க வச்சு அவன் தண்ணி தாகம் தண்ணி தாகம்னு சொன்னால் கடைசியில் தண்ணி கொடுக்காம, அதாவது மிளகாய் தூளை வாய்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிருக்கான், மிளகாய் தூளை. இப்படி கொடூரமான ஒரு கொலை. இது ஒரு மிருகத்தனமான செயல் தான் சொல்லணும். காவல்துறை செய்த வேலை மிருகத்தனமான வேலை. இது கண்டிக்கிற சாதாரண கண்டிப்பில் வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இதே மாதிரி தான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் சாத்தான்குளத்திலே ஒரு கொலை நடந்தது. சாத்தான்குளம் காவல் நிலையத்திலே. அந்த கொலை எதற்காக தெரியுமா? ஒரு செல்போன் கொடுக்கல அப்படிங்கிறக்காக. அந்த ஆய்வாளர், காவல் ஆய்வாளருக்கும் காவல் உதவி ஆய்வாளருக்கும் காவல் ஆய்வாளருக்கும் செல்போன் கொடுக்கலங்கிற காரணம் அந்த ஃபெனிக்ஸ் அந்த பையன் அடித்து துன்புறுத்தப்பட்டான். அந்த ஜெயராஜ் என்பவரும் அடித்து துன்புறுத்து படுகொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டு. அந்த ஜெயராஜ் என்பவர் எனக்கு 30 ஆண்டு கால பழக்கம், என்னுடைய நண்பர் அவர்.
அது எப்படியும் 5 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் அந்த 5 ஆண்டு காலமாக இன்றைக்கு அவங்க சிறைச்சாலை இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வழக்கு பதிவு செய்து சிறைச்சாலை அடைச்சிருக்காங்க. அவர் இந்த ஜெயிலிருந்து அப்படியே ஹாயாக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கவலை இல்லாமல் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு அவங்க குற்றவாளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்றைக்கு மனு போடுறாங்க. ஜெயிலிருந்து வெளியே வரக்கு எங்களுக்கு நீங்கள் ஃபெயில் தரணும்னு பெயில் ஆர்டர் கேட்குறாங்க. அப்போ இது ஜனநாயகமானு கேட்குறேன். எனக்கு தெரியல. 5 ஆண்டு காலம் செத்தவன் செத்து போனா கொன்றாங்க 2 பேரை. என்ன பண்ணீங்க அவங்கள? நீங்கள் அந்த இடத்துல தூக்கு தண்டனை கொடுத்து கொன்றிருக்க வேண்டாமா? சுட்டிருக்க வேண்டாமா? அந்த இடத்துல சுட்டு கொன்றுக்கணும்யா. நீங்கள் அடுத்தது செய்ய மாட்டான்ல. அப்போ மக்கள் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கலாம். காவல்துறை அதுவும் திமுக ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு மோசமான இது இருக்கு. அன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி நடந்து கொண்டு இருந்தது, எடப்பாடியார் ஆட்சி நடந்து கொண்டு இருந்தது. இவங்க மேலையும் கீழையும் குதித்தார்கள், திமுகவினர் குதித்தார்கள், ஸ்டாலின் குதிச்சாரு, அவங்க தங்கச்சி கனிமொழி குதிச்சிச்சு, மேலே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க. நாங்கள் வந்து அப்படி செய்தோம் இப்படி செய்தோம், நாங்கள் வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவோம், தூக்கில் போட்டுருவோம்னு சொன்னாங்க. எங்கே தூக்கில் போட்டீங்க? போட்டிங்களா? இன்னைக்கு ஸ்டாலின் தானே அதிகாரத்தில் இருக்கார். ஐயா ஸ்டாலின் அவர்களே அவங்கள்ட்ட கேட்குறேன், சாத்தான்குளம் வழக்க வச்சு தான் இந்த நீங்கள் இந்த ஆட்சியை பிடிச்சிங்க. 2021 ஆட்சியிலே பிடிச்சி இன்னைக்கு ஆட்சி அமர்ந்து சாத்தான்குளம் வழக்க வச்சு தான் அதிமுக ஆட்சி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறக்காக தான் அதை வச்சு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க? தண்டனை கொடுத்துருக்கீங்களா அவங்களுக்கு? என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? தூக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கல. சரி, அது போகட்டும். இப்போ கிட்டத்தட்ட இந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட 40 கொலைகள் நடந்திருக்கு. 4 வருஷத்தில் மட்டும் 40 கொலைகள். காவல் நிலைய கொலை, காவல் நிலைய கொலை 40 நடந்திருக்கு. இதோட சேர்த்து 24.
24.
இன்னும் 39 சொன்னாங்க நேற்று, இல்லையே? 39 ஏதோ சொன்னாங்களே. சரி, 30 40 நடந்திருக்குனுங்களா? காவல் நிலையத்தில் சாவு அடித்து கொலை செய்யப்பட்டது. அப்போ கேட்டால் வலிக்கு விழுந்துட்டாங்கம்பாங்க. அப்போ ஒரு கைதியாக ஒருத்தன் ஒரு குற்றவாளியாக போகிறான்னா, குற்றம் சுமத்தப்பட்டு போகிறான்னா அவங்க மட்டும் தான் வலிக்கு விழுறாங்கன்னா காவல்துறை அதிகாரிகளோ காவலர்களோ யாருக்குமே இதுவரையும் வலிக்கு விழுந்த மாதிரி சரித்திரமே இல்லையே. இதெல்லாம் மிக கண்டிக்கத்தக்கது. கேளுங்க தம்பி.
இப்போ அஜித்குமார் அவர்கள் வந்து காவல்துறை தாக்கியதுனால சாகல, அவர் வந்து தடுக்கி விழுந்ததுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பு சொல்றாங்க.
ம், யாரு? சரி, காவல்துறை தரப்பா? காவல்துறை தரப்புலேருந்து யார் சொல்கிறாரு?
காவல்துறை தரப்பு என்ன சொல்றாங்கன்னா,
இல்லை, எந்த அதிகாரி சொல்கிறாருன்னு கேட்குறேன்.
காவல்துறை தரப்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
சரி, இல்லை காவல்துறை தரப்புன்னா இப்போ இவங்க வந்து சாதாரண காவலர்கள்.
அவர் வந்து
இதுக்கு மேற்பட்ட அதாவது இல்லை, அதாவது ஆய்வாளர் பதவி இந்த அந்த ரேஞ்சிலையா, இல்லைன்னா டிஎஸ்பி லெவல்லையா, இல்லைன்னா எஸ்பி லெவல்லையா, யார் கொடுத்துருக்கான்னு தெரியணும்ல முதல்ல.
அந்த எஃப்ஐஆர்ல வந்திருக்கிறது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் தடுக்கி விழுந்து இறந்துட்டாரு.
ம் சரி, இப்போ
அதாவது காவல்துறையிடம் இருந்து தப்பி ஓடையில தடுக்கி விழுந்து இறந்துட்டாரு.
அவர் கொண்டவர் தான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. முதல்ல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை இந்த வழக்குக்கு, இந்த புகாருக்கு. புகார் தான் இது, இது வழக்கே கிடையாது. மொத்தத்தில் அது வந்து திருட்டு வழக்கே கிடையாது. திருடலாமே, அவனுக்கு தெரியாது.
தெரியாதவனை போட்டு திரும்ப திரும்ப அடிச்சா என்ன செய்வான்? கடைசி நேரத்தில் என்ன சொல்லுவான்? நான் தான் திருடேன்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னதாக கூட சொல்கிறாங்க, நாங்கள் தான் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி. கடைசி ஒரு தலை பட்சமாக தான் விசாரணை நடக்கு. இன்றைக்கு இந்த காவல் நிலையத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தலை பட்சமா, ரெண்டாவது ஒரு சொன்னால் கேட்க மாட்டேன். ஏய் நீ சொல்ற நான் கேட்கணுமா? நான் தான் பெரிய ஆள் தான். நானே பார்த்துருக்கிறேன் சில காவல்துறையிலே காவல் நிலையத்தில் நானே பார்த்துருக்கேன், அங்கே நடக்கிறத பார்த்துருக்கேன். காவல் உதவி ஆய்வாளர், காவல் ஆய்வாளர்கள் இதை ஒரு பதிலுக்கு சொல்கிறாங்க. அதாவது இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னால் எங்கிட்டே பேசுகிற திமிரா இப்படி தான் பேசுகிறாங்க. இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு தான் வந்து அதிகாரம் கொடுத்துருக்கு, அடித்து கொல்றதுக்கு அதிகாரம் கொடுக்கல. எந்த நீதிமன்றம் கொடுத்துருக்கு? எந்த அரசாங்கம் அடிச்சு கொல்றதுக்கு அடிச்சு சொல்லுங்க நீங்கள். அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ அவங்க மேலே உண்மையிலே அவங்க தான் தாக்கி கொண்டிருக்காங்கன்னு தெரியுது. ஆதாரபூர்வம் அன்றைக்கு பாருங்க, கடை பக்கத்தில் கடை வச்சிருக்கவங்களாம் சொல்கிறாங்க, பெண்கள் சொல்கிறாங்க, சின்ன பசங்கள்லாம் சொல்கிறாங்க, அடிச்சு அவங்க 4 பேர் தான் அடித்து இழுத்துட்டு போனாங்க. கடைசியில் ஒரு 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 டெம்போ ட்ராவல்லேயே எதுலேயே ஒரு வண்டியில் ஒரு வேனில் தூக்கிட்டு போனாங்க. போகும்போது தள்ளிட்டு போனாங்க, நடக்கலாமல் கொண்டு போனாங்க. அடுத்தாலும் தூக்கி போட்டு ஒரு ஆட்டோவில் கொண்டு வந்தாங்க, 5 பேர் 6 பேர். அது உண்மையிலே காவல்துறையில் காவலர்கள் தானே ரவுடியும் சேர்ந்து அடிச்சாங்களாங்கிறது எங்களுக்கு தெரியல. சரி சொல் கேளுங்க.
அதாவது அந்த இடத்துக்கு சென்ற நாம் தமிழர் கட்சியினர், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினர் திமுக இடையே ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு.
ம்
அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை வந்து மிரட்டி திமுக காரங்க வந்து அவங்கள உடல் பேரம் பேசி அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் உடலை வாங்க வைக்கணும் அப்படிங்கிறக்காக பேரம் பேசியதாகவும், அதை போய் நாம் தமிழர் கட்சியினர் போய் தடுத்து இது பண்ணா ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளு நடந்த மாதிரி ஒரு தகவல்.
ம் ம் அதாவது வந்து திமுக காரன் அதை செய்தானே செய்வான். ஆட்சிக்கு நமக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவன் எவ்வளோ திமுக காரன் வந்து பணம் கொடுத்து அவங்கள பயமுறுத்துவான். முதல்ல பயமுறுத்துவான், உங்களுக்கு கொஞ்சம் காசு தரோம், நீங்கள் எதாவது பண்ணிவிடுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் கையெழுத்து போடலை, என்னுடைய மகன் வந்து யாரும் அடிச்சு கொள்ளலை, இயற்கையான சாவு தான். எந்த முட்டா பயலாக சொல்லுவானா இயற்கையான சாவுன்னு சொல்லி? எத்தனை இடத்துல அங்கே காயம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எத்தனை இடத்துல சொல்லியிருக்காங்க?
18 இடத்துல.
18 இடத்துல. 18 இடத்துல ஒரு மனுஷனை அடித்து 5 பேர் சேர்ந்து தாக்கியிருக்காங்களே. இது இப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த தாயார் கேட்குறாங்க, அந்த இறந்து போனவருடைய அந்த வாலிப பையனுடைய அஜித் குமாருடைய அம்மா கேட்குறாங்க, குடும்பத்தினர் கேட்காங்க, நீங்கள் எந்த வழக்கும் போட வேண்டாம் ராஜா, நீங்கள் எந்த குற்றம் அவன்கிட்ட பதிவு பண்ண வேண்டாம், சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளாம் எங்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. கொடுத்துருவீங்களா? காவல்துறை கொடுத்துருமா? நான் கேட்குறேன், அதை கேளு, அது பதில் சொல்லுங்கள். யார் பதில் சொல்லுவா சொல்லுங்கள், யார் பதில் சொல்லுவா சொல்லுங்கள். காவல்துறை கொடுத்துருமா? அவங்க கேட்குறாங்க, ஐயா நீங்கள் எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு எந்த வழக்கும் போட வேண்டாம், சம்பந்தப்பட்டவர்களை என் மகன் உயிரை எடுத்தவர்களை எங்களிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கேட்கிறார்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இல்லை தாயை இழந்த அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? அந்த மகனை இழந்த தாய்க்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. ஒரு உயிரை பலி கொடுத்துட்டாங்கல்ல. ம்
ஜெய்பீம் படம் பார்த்துட்டு முதல்வர் அவர்கள் வந்து ரொம்ப உருகி பேசியிருந்தாரு.
ம் ம்
லாக்அப் டெத்து இதெல்லாம் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இது சிறையில் நடக்கிற கொடுமையை வந்து நானும் அனுபவப்பட்டிருக்கேன், நானும் ஒரு வருஷம் சிறையில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசினாரு.
ம் ம் சரி, ஒரு ம்
ஆனால் விசால நான் ஒரு வருஷம் சிறையில் இருந்திருக்கேன், சிறையில் எவ்வளோ கொடுமைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஜெய்பீம் படம் பார்த்துட்டு முதல்வர் அவர்கள் பேசியிருந்தாங்க.
ம் ம் சரி.
இப்போ இந்த லாக்அப் டெத்து நடந்திருக்கு.
ம்
ஆனால் அதாவது இப்போ காவல்துறையினால விசாரிக்க கூட்டிட்டு போன ஒருத்தர் இப்போ இறந்துருக்காரு.
ம்
ஆனால் இதை பற்றி இன்னும் தமிழக முதல்வர் எதுவும் பேசலையே.
ம் அவர் வந்து வாய் திறக்க மாட்டார். இப்போ மிஷாவில் வந்து அவர் கைது செய்யப்பட இல்லை. 1975 76 காலகட்டத்தில் மிஷா இருந்தது உண்மை. அவர் கைது செய்யப்பட்ட உண்மை. மிஷாவில் கைது செய்யப்படவில்லை, வேறு வழக்கில் கைது செய்யப்பட்டார். அது 6 மாதங்கள்லாம் அவர் இல்லையே, கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் இருந்தார். இதுதான் உண்மை. நான் மிஷா கைது மிஷா கைதுன்னு சொல்லக்கூடாது. அது மிஷா இல்லை, அது வேறு வழக்கில் கைது செய்யப்பட்டார். ஆனால் கொஞ்ச நாளில் விடுதலை செய்யப்பட்டார். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ இன்றைக்கு வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்களே, அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடாது, பதில் சொல்லணும்ல. ஆமாம், அந்த கனிமொழி, அவ தங்கச்சி கனிமொழி கூவிக்கிட்டே அலைவா. கனிமொழி யார் ஓட்டு? அவன் அந்த சமுதாயத்துக்காரன் ஓட்டு போட்டு தான் நீ ஜெயிச்ச. தூத்துக்குடி தொகுதியில் அந்த சமுதாயத்துக்காரன் ஓட்டு போட்டு தான் நீ எம்பியா ஜெயிச்ச. இன்னைக்கு பாராளுமன்றத்துக்குள்ள போய் எம்பியா இருக்கிற, வெளிநாடெல்லாம் சுற்றிக்கிட்டு தெரியுற. அந்த மக்கள் போட்ட பிச்சை, அந்த ஓட்டு பிச்சை, அதை வச்சு நீ வெற்றி பெற்றிருக்க. என்ன பதில் சொல்ல போற? வாய் அடைச்சி போய் பேசாமல் உட்காந்துருக்கே. திமுக காரன் எவனாவது வாய் பேசுறானா? வாடகை வாய்களை எவனா வாய் பேசுறானா? ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க. இது மட்டும் கிடையாது, திமுகவோட கூட்டணி இருக்கிறான் 11 கட்சி. இன்னும் இந்த 11 கட்சிக்காரன் என்ன வாய் திறக்காம இருக்கான்? எதுக்கு தெரியுமா? வாய் திறந்தா அவன் கொடுக்குற பெட்டி வாங்க முடியாது. இப்போ பெட்டிக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கான், பேரம் பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்து 2026 தேர்தலில் கூட்டணி கட்சிக்காரன் அவளும் பெட்டி பேசணும். எத்தனை எத்தனை பெட்டி கொடுப்பேன், எத்தனை பெட்டி கொடுப்பேன், எத்தனை சீட்டு கொடுப்பேன்னு பேசிட்டு இருக்கான். இதை இந்த அறிக்கை ஏதாவது சொன்னாச்சுன்னா ஐயோ பெட்டி குறைஞ்சி போகுங்கிற மூச்சு விடாமல் இருக்கான். இதுதான் உண்மை நிலை. அதுக்கு ஒரே ஒரு மகன், ஒரு ஆண் மகன் இருக்காருன்னு சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலே தமிழனாக பிறந்து தமிழனாக தமிழர்களுக்காக குரல் கொடுக்க ஒரே ஒரு மனிதர் இருக்கிறான் என்றுதான் செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அது குரல் கொடுக்குறாரு. அதான் உண்மை. கேளுங்க.
இப்போ அதாவது நேத்துக்கு முந்தின நாள், அதாவது நேத்துக்கு சொன்னாங்க 6 காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு 5 காவலர்களை சிறைப்பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சரி.
அதாவது சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்
அப்பயும் ஃபர்ஸ்ட் 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க, இப்போ 5 பேர் ஆயிடுச்சு.
ம்
என்ன காரணம்?
ம் அதாவது அது வந்து அந்த சாருக்கு வேண்டிய ஆளாக இருக்கும். அந்த ஒருவர் யாருன்னா சார். அந்த சார் யார் தெரியுமா? அவர் தலைமை செயலகத்தில் இருக்கிறவரா இருப்பார். இப்போ உடனே யார்கிட்ட கேட்டாலும், இந்த காவல்துறை அதிகாரிகிட்ட கேட்டால் தெரியுமா, மேலிடத்து உத்தரவு, மேலிடத்து உத்தரவுன்னு சொல்லுவாங்க. ஐயா மேலிடத்தில் ப்ரெஷர் வருது. ஐயா வானத்தில் இருந்தால் ப்ரெஷர் வருது? நான் கேட்பேன், நான் கேட்குறேன், மேலிடம்னா என்ன வானமா? வானத்தில் வர்ற ப்ரெஷர் உங்களுக்கு? மேலிடத்து உத்தரவு, மேலிடத்து உத்தரவு, மேலிடத்துல ப்ரெஷர் வருது. மேலிடத்துல அங்கேருந்து அவன் என்ன சொன்னாலும் இங்கே கேட்பீங்களா? யாரை வேணாலும் கொல்லுவீங்களா? இல்லை யாரை வேணாலும் கைது பண்ணுவீங்களா? யாரை வேணாலும் அடிச்சு கொள்வீங்களா? மேலிடம் மேலிடம் மேலே என்னையா மேலிடம்? சார் எந்த சார்? அது யாரையா சாரு? முதல்ல அவனை கொண்டு வாயா. தலைமைச் செயலருந்து எவன் போன் போட்டு சொன்னது? எவன் தகவல் சொன்னது? தலைமை செயலிருந்து போன் போட்டு யார்? முதல்ல அவனுக்கு பிடிச்சு கைது பண்ணு. இந்த பெண்களை முதல்ல அரெஸ்ட் பண்ணு. ரெண்டு பெண்களை விசாரிச்சிருங்களா நீங்கள்? எதனால அதை போய் சொல்கிறான் அந்த பொம்பளை? ரெண்டு பேருமே பெண்கள் வந்து போய் சொல்கிறாங்க. அவளை முதல்ல கஸ்டடியில் எடுத்து விசாரிங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள பொறுத்தளவு நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? இந்த காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை. சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும். சிபிஐ நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். இவர்களிடத்தில் நியாயம் கிடைக்காது. இவர்களிடத்தில் நிச்சயமாக சத்தியமாக நான் சொல்கிறேன், நியாயம் கிடைக்காது. சிபிஐ விசாரணை உடனே நடத்த வேண்டும்.